ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு, பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. கந்த பெருமான் என் மகா சக்தியாக கழியினில் அவதாரம் எடுத்த அரங்கனே, செந்தூரான் யானும் உந்தனுக்கு சித்தி பல சூட்சமமாய் நித்தம் நித்தம் அணுகி ஆற்றல் தர தருகவே அரங்கன் உன் சக்தி நிலை இன்னும் கூட அறிவிப்பேன் சுப்பிரமணியர் யானும் இனிதே வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன் சோபகிருது கழைத்திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. தன்னிலே அரங்கனுக்கு ஆற்றல் கூட்டி தக்கபடி ஒவ்வொரு முழுமதியிலும் வகையில்லாத அதீத களியின் இடர்கள் அத்தனையும் அகற்றி காத்து வரும் ஆற்றலை வரமாக தந்து வருகின்றேன். சித்தி தரும் உயர்வான அரங்கன் மார்க்கம் சிந்தை தெளிவு சிறப்பறிவு கூட்டி மக்களை காப்பதோடு காப்பதோடு இந்த கலியினில் மகா சக்தி சொரூபமாக கந்த பெருமான் யானே ஆளுகின்ற வண்ணம் வண்ணமுடன் அற்புதம் கலியினில் நடத்த இருக்க வரவேற்று அரங்கன் அவதாரத்தை உலகோர் மகிழ்ந்து விழா எடுத்து இனிதே அரங்கனின் நாம ஜபத்தை போற்றி அறத்தை தடையற தொடர்ந்து செய்து வர வரமாக இந்த பேருலகம் வையகத்தில் ஞானவான்கள் ஆட்சி காலமாக ஞான ஆட்சி காலமாக மாறுதல் பெறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.